ஒரு அம்மா ஆண்டவர் ஏற்றுக்கொண்டவங்க அவங்களுடைய பிள்ளைக்கு கணவர் கிடையாது மூன்று பிள்ளைகள் அன்னைக்கு இருந்தது கடைசி அரிசி அவ்வளோதான் போட்டாச்சு போட்டு செஞ்சாச்சு நைட்டு படுக்குமா அந்த அம்மா சொல்கிறாங்க அழுதுகிட்டே ஆண்டவரே நாளைக்கு என் பிள்ளைகளுக்கு கஞ்சி காய்ச்சறது கூட என்ன இல்லை சாப்பாடு இல்லை நீங்கள் தான் பார்த்துக்கொள்ளணும் காலையில் பிள்ளைங்க பசின்னு கேட்கும் போது நான் என்ன செய்வேன் ஆண்டவரேன்னு அழுதுகிட்டே தூங்கிட்டாங்க காலையில் கதவை தட்டுறாங்க இந்த அம்மா நல்லா தூங்கிட்டாங்க கதவை தட்டி திறந்தா அந்த சபையினுடைய போதகர் கொண்டு வந்து பதினஞ்சு நாளைக்கு தேவையான மளிகை சாமானை கையில் கொடுத்துட்டு ஆண்டவர் கொடுக்க சொன்னார்னு கொடுத்துட்டு போயிட்டார் நாள் நைட்டு ஒரு பிடி அரிசி கிடையாது மறுநாள் காலையில் பதினஞ்சு நாளைக்கு தேவையான சாப்பாடை கத்தர் கொடுத்துருக்குறார் இந்த தேவன் இன்னும் ஜீவனோடு கொண்டு இருக்கிறார் இங்கே சமீபத்தில் ஒரு சாட்சி சொன்னாங்க நாகர்கோவில் பக்கத்தில் சேலம் பக்கத்தில் ஒரு சாட்சி சொன்னாங்க திடீரென்று ஒருத்தர் ஆண்டவர் சொன்னாராம் நல்ல பணக்காரரு அவர்கிட்ட சொன்னாராம் அந்த ஊழியக்காரருக்கு கொண்டு போய் ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு ஒரு ஆஃபரிங்கை கொண்டு போய் கொடுன்னு இவர் வீடு அவர் வீட்டிலேருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் தள்ளி இப்போ இவர் சொன்னார் ஆண்டவரே காலையில் போகிறேன்னு ஆண்டவர் சொன்னாரான் ஏன் இப்போ ஏன் போகமாட்டார் நான் தான் கார் கொடுத்துருக்குறேன்னே உனக்கு கார் எடுத்துகிட்டு போகணுன்னு இவர் நைட்டு ரெண்டு மணியோ மூணு மணியோ இவடுத்து கிளம்பி கிளம்பி ரெடியாகி காலைல போய் சேரும்போது ஆறு மணி போய் கதவை தட்டுறாரு போனால் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க சொன்னார்ன்னு சொல்லி அந்த சாமானையும் காசையும் கொடுக்கும்போது அந்த ஊழியக்கார கட்டி பிடிச்சிட்டு அழுதாரான் அண்டு இனி நாங்கள் என்ன செய்கிறதுனே தெரியல நான் ஊழியத்துக்கு வந்துட்டோம் யாரையும் காசு கேட்டு எங்களுக்கு இல்லை ஆண்டவரே எங்களுக்கு நீங்கள் தான் போஷிக்கணும்னு நினச்சோம் ஆனால் கர்த்தர் நூறு கிலோமீட்டர்லேருந்து ஒரு ஆளை அனுப்புவார் நான் எதிர்பார்க்கவே இல்லைனாரான் கர்த்தர் நினச்சா பர்லோகத்திலேருந்து தூதனையே அனுப்பி கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிற உங்களுக்கு எனக்கு இருக்க வேண்டியது விசுவாசம் மட்டும்தான் ஏன்னா நம்ம தேவன் மட்டும்தான் ஜீவனோடு கூட இருக்கிறது அவர் உயிரோட இருக்கிறதுனால நமக்கு நிச்சயம் செய்வார் நாம் அவருடைய பிள்ளைகளா இருக்கிறதுனால கண்டிப்பாக செய்வார் பொல்லாதவர்களாகி நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை செய்யும் போது பரலோகத்தில் இருக்கிற பிதா எனக்கு செய்வது அதிக நிச்சயம் அல்லூயா ரெண்டாவது நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமானது ஆண்டவர் இவைகளுக்கு நடுவில் உங்களுக்கு இந்த சாப்பாடு கொடுக்கறது எல்லாமே கொஞ்சம் நிறையா தான் தருவார் நான் விசுவாசத்தில் தான் சொல்கிறேன் ஆண்டவர் உங்களுக்கு என்ன செய்ய போகிறாரு நிறைய தரப்போகிறார் எதுக்கு நிறைய தரப்போறாருனா நீங்கள் சாப்பிட்டுட்டு மிச்சத்தை பரணி மேலே வச்சு மூடிட்டு சமைச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு மிச்ச மீதியாக நீங்கள் கட்டில் கடியில் வச்சுட்டு ஐயோ சோத்திரம் ஆண்டவரே எனக்கு ரெண்டு வாரத்துக்கு ஆண்டவர் எது கொடுத்தாருனா நீங்கள் சாப்பிட்டுட்டு திருப்தி அடைந்து உன் வீட்டு வாசலில் இருக்கிற தருத்தருக்கும் லேவி எனக்கும் விதவைகளுக்கும் போஷிக்கும்படி தரப் தரப்போகிறார் வசனம் அப்படி தான் சொல்லுது இப்போ ஆண்டவர் உங்களுக்கு தரது எதுக்கு தெரியுமா உங்களுக்கும் உங்களோடு கூட இருக்கக்கூடியதான அந்நியர் பரதேசிகள் யார் யாரெல்லாம் சாப்பாடு இல்லாம இருக்கிறாங்களோ அவர்களுக்கு கொடுக்கும்படி கத்தர் கொடுத்துருக்கிறார் இதுதான் நீங்க பண்ண போற ஊழியம் என்ன ஊழியம் தெரியுமா நீங்கள் கொடுக்கும்போது அவன் என்ன நினைப்பான் தெரியுமா இந்த காலத்துல உருப்படி அரிசி கூட கொடுப்பதற்கு அரசாங்கத்திலேயே இல்லாத காலத்தில் இவன் கொண்டு வந்து எனக்கு சாப்பாடு கொடுக்கிறானே இவனே இவ்வளவு அன்பாக இருப்பானால் இவனுடைய தேவன் இருப்பார் என்று உங்கள் மூலம் தேவன் அவ தேவன் வெளிப்பட போகிறார் நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்னுதான் இது வரைக்கும் சேர்த்தது போதும் நான் சொல்றது புரியுதா பீரோக்குள்ள இருக்கிறது போதும் முப்பத்தஞ்சு புடவை நாற்பது புடவை வச்சுக்கிட்டு போதும் இருபது இருபத்தஞ்சு சட்டையை வச்சிருக்கிறீங்க போதும் ஆண்டவர் மூணு வேலை சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கொடுத்துருக்குறாரா போதும் ஃப்ரிட்ஜுக்குள்ள இன்னும் ஒரு நாலு நாளைக்கு தேவையானது இருக்குதா போதும் விட்டுருங்க நல்லா சாப்பிடுங்க உங்களுக்கு சாப்பிட வேணானே சொல்ல அதோடு கூட இல்லாதவங்களுக்கு கொடுங்க எனக்கு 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 எனக்குன்னு வச்சு நாற்பத்தஞ்சு வயசு ஹார்ட் அட்டாக்ல போயிட போறிய நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா தெரியாமல் இந்த மீட்டிங்க்கு வந்துட்டோம் போல இருந்தாலும் என்ன இப்படி சொல்லி அனுப்புகிறானே போகும்போதுன்னு பின்ன என்ன எவ்வளோ போட்டாலும் மொத்தத்தையும் மொக்கிறது இப்படி போகும்போது திங்கிறது வரும்போது திங்கிறது வாயை அரைஞ்சினே இருக்கு சில ஆட்கள்லாம் பாத்தீங்கன்னா நமனமா நமனமாங்குது அப்புறமா வந்து பாஸ்வேர்டை கேட்குது என்னனே தெரில உடம்பு ஊதிக்கிட்டே போகுது டாக்டர் கூட என்னன்னே தெரில என்ன திங்குறது அரைக்கிறத நிறுத்திடுங்க ஊத்துறது நின்றோம் இதில் வேற கேட்டால் ஒரு ஆசீர்வாதம் வேற ஆண்டு ஒரு இடத்து புறமும் வலது உரமும் கொழுகி பெருகும்படி செய்தார் மூணு வேலை நல்லா சாப்பிடுங்க இன்னொன்று உங்க பிள்ளைங்க கிட்ட சொல்லுங்க இந்த சாப்பாடை கொஞ்சம் வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லுங்க கொண்டு போய் அப்படியே குப்பையில கொட்டுது இந்த சாப்பாடு ஒருவேளை சாப்பாடு இல்லாம நூறு கோடி பேர் உலகத்தில் இருக்கிறான் நூறு கோடி பேர் நான் என்ன சொல்றேன் சாப்பாடு வாங்குங்க சில ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்ன அந்த சாப்பாடை வாங்கும் இந்த நம்ம மணல் கலவை சிமெண்ட் கலவையை வாங்குற மாதிரி மொத்தமா கூம்பா கொட்டிக்கிறான் அப்படியே எல்லாத்தையும் கொட்டி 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 சுத்தி அவன் ட அவர் தட்டு எடுத்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கு சீர்வரிசை கொண்டு வர மாதிரியே கொண்டு வராங்க எல்லாத்தையும் வச்சு எதுக்கு அப்படி கொண்டு வருவிய எங்க ஓடி போகுது அந்த சாப்பாடு கொஞ்சம் கொஞ்சமா போட்டு நாலு தடவை தின்னன்னா என்ன இப்ப நடக்கிறதுக்கு கஷ்டம் அப்படியே மொத்தத்தையும் கொண்டாந்து காட்டு அப்புறம் திங்க முடியாம அப்படியே எல்லாத்தையும் வச்சுட்டு என்ன செய்யலாம் கருத்துற அளவுக்கு அதிகமாக கொடுக்குறாரு என்ன செய்யறது கத்திய வைப்பாரு தொண்டையில கத்திய தான் வைக்கணும் கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுங்க கீழே கொட்டாதீங்க வேஸ்ட் பண்ணாதீங்க அதே நேரத்தில் ஏழைகளை நினைங்க ஆண்டவர்கிட்ட பிடிச்ச ஒரு விஷயம் என்ன தெரியுமா தரித்திரருக்கு உதவி செய்வது ஏன் அழிஞ்சிச்சு தெரியுமா சோதம் ஏன் அழிஞ்சிச்சுன்னு ஆண்டவர் சொல்வாரு வெறும் ஓரிணி சேர்க்கை மட்டும் அவங்களுக்கு காரணம் இல்லை சோதம் அழிஞ்சதுக்கு வாசிங்க இசைக்கியல் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனம் வாசிங்க பார்ப்போம் இவைகளே உம் சோதமுடைய அக்கிரமத்தில் ஒன்று என்னென்னா ஆகார தரட்சி நிறைய சாப்பாடு இருந்துச்சு நிறைய அது பாவம் இல்லை ஆகார திரச்சி நிறைய ஆண்டோர் கொடுக்கிறார் அளவுக்கு அதிகமாகவே கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன் தொடர்ந்து வாசிங்க இருந்த சிறுமையும் எளிமையானுடைய கையை அதான் அர்த்தம் எங்கிட்ட நிறைய சாப்பாடு இருக்கு ஆனா அங்க சாப்பிடாம ஒருத்தன் இருக்கான் அவனுக்கு அதை கொடுக்கல எங்கிட்ட அதிகமா இருக்கிறது தப்பு இல்ல ஏன் எங்கிட்ட ஆண்டவர் அதிகமா கொடுக்கறா தெரியுமா நான் சாப்பிட்டு கீழே கொட்டுறதுக்கு இல்ல நான் சாப்பிட்டு எனக்கு முன்னாடி இருக்கிற ஏழைக்கு கொடுக்கறதுக்கு ஏன் தெரியுமா அவன் தேவனை அறியாதவன் அவன் தேவனை அறிவதற்கு ஒரு வழி இருக்கிறது நீ கொடுக்குற ஆகாரம் அவன் தேவனை அறிய பண்ணும் நீ சுவிசேஷம் சொல்லவே வேண்டாம் நீ கொடுத்து பாரு உன் தேவனை அவன் தெரிந்து கொள்வான் ஏன் மனுஷனால் முடியாதது தேவனால் தான் முடியும்னு அவனுக்கு தெரியும் அவன் அவன் சில சொல்லுவாங்க பார்த்தீங்களா கடவுள் மாதிரி வந்து கொடுக்குறீங்க கடவுள் மாதிரி இல்லை கடவுள் அனுப்பிச்சிருக்கிறான்னு சொல்லணும் இதுதான் ஆண்டவர் உங்ககிட்ட எதிர்பார்க்குற ரெண்டாவது ஒன்னு நீங்கள் விசுவாசத்தோடு இருக்கணும் உங்க வீட்டில் அற்புதம் நடக்கும் உங்களுடைய மாப்பி செய்கிற தொட்டி குறையாது ஆண்டவர் உங்கள் வீட்டை ஆசீர்வதிப்பார் நான் எப்போவும் சொல்லுவேன் தேவனை ஏற்றுக்கொண்ட நாள்லேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு ஆகார குறைவு வந்ததே கிடையாது ஏன்னா கர்த்தர் எப்படியும் என்ன என்ன செய்கிறாரு போசிச்சுருவார் சர்வ வல்லமை உள்ள தேவனவர் இவர் அன்னைக்கு ஒருத்தர் பார்த்தோம் அவர் அன்னைக்கு பேசிட்டு இருக்கும்போது சொன்னார் ரோட்டில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தாங்களாம் பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தவங்களை கர்த்தர் மாற்றி இன்னைக்கு அநேகருக்கு ஆசீர்வாதமாக்கி அவர் இன்னைக்கு எத்தனையோ பிச்சைக்காரங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறார் கர்த்தர் நம்மளை உயர்த்ததுக்கு ஒரு நாள் ஆகாது மேய்க்கிறவனை ராஜாவாக மாற்றி விட்டுருவாரு ஆனால் நாம ரெடியாக இருக்கணும் எதுக்கு தெரியுமா நம்ம மூலமா கர்த்தர் இன்னும் ஒரு பெரிய கூட்டத்தை விரும்புகிறார் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு கை நீளணும் வாங்குறதுக்கு இருக்கிறத விட கொடுக்கறதுக்கு கை அதிகமாக நீளணும் நிறைய பேருக்கு இந்த காசை கொடுக்கவே தோணாது நான் எங்க பாஸ்டர் கிட்ட கத்துக்கிட்டது எங்க பாஸ்டர் ஒரு நாளும் காசை பிடிச்சே வைக்க மாட்டார் எங்க பாஸ்டர்கிட்ட நான் பார்த்தது யாராவது ஊழியக்காரங்க வந்து ஐயா கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு பைக்கேட்ல கை விடுவாரு என்ன வருதோ எடுத்து அப்படி கொடுத்துருவாரு ஐயா அது ஒருத்தர் ஆஃபரிங் கொடுத்தாங்க எவ்வளவு இருக்குது தெரியல நீ வச்சிக்கா அப்படின்றாரு நான் கடைசி வரைக்கும் எங்க பாஸ்டரை பார்த்தேன் அவருக்கு எந்த விதத்திலும் காசு கஷ்டம் வந்ததே கிடையாது கர்த்தர் அவரை அபிரதமாய் ஆசிர்வதிச்சார் எவ்வளவு கொடுக்குறோமோ அவ்வளவு ஊறும் சில ஆர்களுக்கு வாங்குற அளவுக்கு கொடுக்கறதுக்கு என்ன இருக்காது மனசு இருக்காது நீங்க கொடுத்து பாருங்க கர்த்தர் குறைவில்லாமல் நிறைத்த வல்லமை உள்ளவராயிரு ஆண்டவர் சொல்றாரு நான் தாராள கண்ணனா இருக்க நீ நீ வண்கண்ணால் இருக்கலாமோ ஆண்டவர் நமக்கு அளவிட முடியாம தராரு நீங்க கொடுத்து பாருங்க கொடுக்க கொடுக்க ஆண்டவர் என்ன பண்ணிட்டே இருப்பாரு கொடுத்துக்கிட்டே இருப்பாரு அது தேவனுடைய குணம் அப்பதான் பரல உங்களை நம்போம் சரி கொடுக்குறோம் இவனும் கொடுக்குறான் இவனை நம்பி கொடுத்தா இவன் என்ன பண்ணுவான் எல்லாருக்கும் கொடுப்பான்னு இப்போ உங்களுக்கு கொடுக்குறாரு நீங்க வச்சுக்கிட்டீங்க பரலகம் பார்க்கும் இது ஒன்னுத்துக்கும் கொடுக்காது போலியே சரி கொடுக்குற அளவுக்கு மட்டும் கொடுத்துட்டு மிச்சத்தை பிடி வேற ஆளை பாரு அவங்ககிட்ட கொடுன்னு ஆனால் வாரி இறைத்து வசனம் என்ன சொல்லுது வாரி இறைத்து

ரெண்டு காரியத்தை நாம் செய்ய போகிறோம் ஒன்று விசுவாசோடு காத்திருக்க போகிறோம் நம்மை ஆசீர்வதிக்க போகிறார் ரெண்டு அதற்கு ஒரு பெரிய கூட்டத்தை நாம் போஷிக்க போகிறோம் அந்த போஷித்ததுல கர்த்தன் நம்முடைய கரத்தை பலப்படுத்துவார் அநேகரை போஷிக்கிறவராய் நம்மை மாத்த போகிறார் அல்லே லூயா இந்த மூன்றாவது முத்திரை இந்த வருஷமும் அடுத்த வருஷமும் மிக முக்கியமாய் நடக்கும் இப்ப இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள இதான் நடக்க போகுது சோ இதை பத்தி நம்ம ரெண்டு நாளா பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் இந்த மூன்றாம் உலக யுத்தமும் ஆரம்பிச்சிடும் ஆரம்பிச்சிருச்சுன்னா நாலாவது முத்திரைக்கான காரியம் தொடங்கும் அதை பத்தி நம்ம நேற்று பேசியிருக்கிறவங்க ஞாபகம் நினைக்கிறேன் அந்த அல்லாஸ்கா மாஸ்க் விடுறது நமக்கு ஒரு அடையாளம் ஸோ ஆண்டவர் வரப்போகிறார் இனி காலம் செல்லாது நாம் கடைசி காலத்தினுடைய ஜனங்கள் நாம் ஆயத்தப்படுவோம் ஒரு கூட்டத்தை என்ன செய்வோம் ஆயத்தப்படுத்துவோம் ஆனால் வருகையில் போனோம்னா என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டிங்கன்னா இதெல்லாம் வருகை வருதுன்னு கேட்டிருக்கிறீங்க போறதுக்கு என்ன செய்யணும்னா ஏழு காரியங்கள் செய்யணும் வரிசையாக நான் சொல்லிடுறேன் ஏழு நிமிஷத்துல முதலாவது இயேசு கிருஷ்ணன் ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பி நிச்சயத்தை பெற்றிருக்க வேண்டும் இயேசு என் பாவத்தை மன்னிச்சாருங்கிற நிச்சயம் இருக்கணும் நான் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்த எனக்கு ரட்சிப்பு தேவையா நாங்கள் மூணு தலைமுறை கிறிஸ்டின் நாலு தலைமுறை கிறிஸ்டின் நீங்க யார் வேணா இருந்துட்டு போங்க ஆனால் பிறக்கும் போது பாவத்தில் பிறந்தோன்னு பைபிள் சொல்லுது பாவத்தில் பிறந்தவங்களுக்கு பாவ மன்னிப்பு நிச்சயம் அவசியம் ரெண்டாவது பிதா குமாரன் பரசுதாவின் நாமத்தினாலே தண்ணீரில் மூழ்கி ஞானசானம் எடுத்துருக்கணும் குழந்தை ஞானசானம் கொடிக்கைகள் ஞானசானம் அப்படி கொடுத்தாங்க அதெல்லாம் கிடையாது விசுவாசம் உள்ளவனாகி ஞானசானம் எடுக்கிறவனே ரட்சிக்கப்படுவானு வசனம் சொல்லுது ஞானம் வந்த பிறகு எடுக்கிற ஸ்நானமே ஞான ஸ்நானம் கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் தீமை விட்டு விலகுதலே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அப்போ ஞானசானம் எப்போ எடுக்கணும் தீமை விட்டு விலகி கர்த்தருக்கு பயந்து இனி பாவம் செய்ய மாட்டேன்னு அறிக்கை செய்து பாவத்துக்கு மறுத்து நீதிக்கு உயிர்த்தெழுதல் அந்த ஞான சாணத்தை நம்ம எடுக்கணும் இதை நீங்கள் எடுக்க ஒப்பு கொடுங்க எடுக்காவிட்டால் ஜலத்தினால மாவி நலம் ஒரு பல்லவ ராஜத்தில் பிரவேசிக்க முடியாது மூணாவது நாலு முப்பது எபேசியர் மீட்கப்படும் நாளுக்கு என்று முத்திரையான பரிசுத்த ஆவி பரிசுத்தான் அபிஷேகத்தை பெற்றிருக்க வேண்டும் பருசுத்தன் அபிஷேகத்தை பெறாமல் போகவே முடியாது அவர்தான் மூத்த போதகர் அவர்தான் நம்ம கொண்டு போய் பரல்ல போகிறதுலேயும் சேர்க்க போகிறவர் நாலாவது அப்போஸ் அவர் ரெண்டு நாற்பது சொல்லுது மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி உங்களை ரசித்துக்கொள்ளுங்கள்னு இருக்குது உங்களுக்கும் உலகத்துக்கும் என்ன இருக்கணும் வேறுபாடு இருக்கணும் வேறுபாடு உள்ள வாழ்க்கை ரொம்ப முக்கியம் ரோமர் பனிரெண்டு ரெண்டு சொல்லுது உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரியாமலும் அப்படின்னு இருக்கு ஸோ உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்க கூடாது உலகத்தார் அப்படி இருக்கிறாங்க அந்த சர்ச்சை அப்படி இருக்கு அங்கே ஆடுறாங்க குதிக்கிறாங்க ஓடுறாங்க ஓடியாடுறாங்க அந்த நடிகை அப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்கிறா அந்த ஊழியக்காரர் அப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்கிறாரு யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணட்டும் எனக்கு எது தகுதின்னு ஆண்டவர் சொல்லி வச்சிருக்கிறார் எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு எல்லாமும் எனக்கு தகுதியாகிடறாது அவ்வளோதான் எனக்குன்னு ஒரு தகுதியை கத்தர வச்சிருக்காரு அதைத்தான் நாம செய்யணும் இது நாலாவது அஞ்சாவது சுவிசேஷம் அறிவித்தல் உங்கள் மேல் விழுந்த கடமை அறிவிக்காவிட்டால் உங்களுக்கு ஐயோ நீங்கள் பரலோகத்துக்கு போகும்போது உங்க கூட என்ன செய்யும் தெரியுமா இந்த உலகத்துல இருக்கிற எதுவுமே வராது நீங்க வச்சிருக்கிற எதுவுமே வராது பட்டம் பதவி புகழ் அப்புறம் வந்துட்டு வீடு வாசல் நட்டு போல்ட்டு ஸ்க்ரூ ட்ரைவர் ஸ்பேனரு தங்கம் வெள்ளி இரும்பு பித்தளை எதுவுமே வராது ஒண்ணு வராது எல்லாம் இங்க யூஸ் பண்றதுக்காக தான் கொடுத்தது அதை யூஸ் பண்ணி கொள்ளுங்க வச்சு அது இப்போ ஒரு நாள் வரும்போது அதெல்லாம் போயிடும் ஆனா உங்க கூட ஒன்றே ஒன்று தான் வரும் என்ன வரும் தெரியுமா உங்களோடு கூடு நீங்கள் சம்பாதிச்ச ஆத்மா வரும் அது பரலோகத்தில் வந்து நிற்கும் அதனால எவ்வளோக்குள்ள ஆத்மா சம்பாதிக்க முடியுமோ அவ்வளோக்குள்ள ஆத்மாவை சம்பாதிங்க இது அஞ்சாவது ஆறாவது மிக முக்கியமானது இயேசு வருகிறார் என்பதை இனி ஒவ்வொரு நாளும் விசுவாசிக்கணும் கடைசி ஒரு மணி நேரத்துக்கு நம்ம வந்துட்டோம் மணவாளன் வருகிறார்ங்கிற சத்தம் கேட்கறது தொடங்கிடுச்சு இந்த யுத்தமெல்லாம் வந்து மிக முக்கியமான அடையாளம் ஸோ எப்போ வேணாலும் வருக வரும் அது உடனே இன்னைக்கு வருமா நாளைக்கு வருமா அதெல்லாம் மனுஷகுமார் வர நிலையா நாளைக்கு வருவார் ஆனா ஆயத்தப்பட்டு நிக்க வேண்டியது நம்முடைய வேலை ஏன்னா நமக்கு இருக்கிறது ஒரு நிமிஷம் தான் ஒரு பொழுதுதான் அதை விட்டாச்சுன்னா அதுக்கப்புறம் ஏழு வருஷம் சான்ஸே கிடையாது இப்போ நமக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாரு ஒவ்வொரு நாள் படுக்க போகும்போது ஆண்டவரே இந்த ராத்திரி வேலை வருகை இருக்குமானால் நான் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் காலையில் எழுந்திருக்கும் போது ஆண்டவரே இந்த பகல் நம்முடைய வருகை இருக்குமானால் நான் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் அது ஊறும் குடும்பமா நாங்க வரணும் ஆண்டவரே அது அப்படியே ஒரு உங்க வாஞ்சியாக மாறிடணும் எங்களை ஆசீர்வாதியும் ஆண்டவரே நீங்க ஜோம் பண்றீங்கல்ல அத அதுக்கு பதிலாக நீங்கள் வரும்போது எங்களை எடுத்துக்கொள்ளுங்க ஆண்ட வரையன்றத உங்க ப்ரேயராக மாற்றிடுங்க டெய்லி அதை சொல்லுங்க ஆண்டவர் வரும்போது இந்த வருகையில் போகிறதுக்கு இது மிக முக்கியமான ஒரு வழியாக இருக்கும் ஏழாவது கடைசியாக முடிவு பயந்தம் நிலைநிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான் ஏதோ ரச்சிக்கப்பட்டேன் அப்படி இல்லை ரட்சிப்பு பூரணப்படணும் எடுத்த ஞானஸ்தானத்துக்கு உண்மையாக இருக்கணும் பெற்றுக்கொண்ட பரிசுத்தாவியானவரை துக்கப்படுத்தாமல் பார்த்துக்கணும் வாழ்கிற வேறுபாடு உள்ள வாழ்க்கையை கடைசி வரைக்கும் வாழணும் தேமா தேமா மேல் ஆசை வைத்து ஓடி போனான்ற மாதிரி ஓடி போகக்கூடாது சொல்கிற சுவிசேஷத்தை இயேசு வர வரைக்கும் சொல்லணும் அசந்து சோர்ந்து போய் அசதியாக சொல்லக்கூடாது விசுவாசிக்கிற வருகையை கடைசி வரைக்கும் விசுவாசிக்கணும் கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி சோர்ந்து போயிடக்கூடாது ஆறிலும் முடிவு பரியந்தம் நிலைநிற்கிறவனே ரட்சிக்கப்படுவார் அல்ல லூயா ஆண்டவர் வரப்போகிறார் கத்திரக்கு சித்தமானவருடைய வருகையை சந்திப்போம்